சாவர்கரனுடைய பேரன் நவீன சாவர்கர் அமித்ஷாஜி அவர்கள் இன்றைய தினம் ஒரு மன்னிப்பு கடிதத்தை வந்து வெளியிட்டிருக்கார். இந்த மன்னிப்பு கடிதத்தினுடைய பின்னணி என்ன, பாராளுமன்றத்தில் அப்படி என்ன நடந்தது, அமித்ஷா அவர்களை வந்து இந்தியா முழுவதும் ஏன் போட்டு பொளந்து கட்டினாங்க, அமித்ஷா அவர்கள் பேசுனது சரிதானா, ஏன்னா அவர் பேசுனதுக்கெல்லாம் அப்படி அடிப்பீங்களா என்ற மாதிரியான ஒரு கருத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கருத்து என்ன கருத்து, அமித்ஷா அவர்கள் ஏன் பொளந்து கட்டப்படுகிறார், காங்கிரஸ் உள்ளிட்ட திமுக கட்சிகள் எல்லாம் விரட்டி விரட்டி பாஜக வந்து கண்ணை துளைக்கின்ற ஒரு கேள்விகள்லாம் கேட்பதற்கான காரணம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து நேற்று நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வந்து சொர்க்கம் சொர்க்கன்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி பேசிக்கிட்டே இருந்தார். நீங்கள் வந்து கடவுளை வழிபட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகலாம், என்ன எதுக்கெடுத்தாலும் பாராளுமன்றத்தில் ambedkar ambedkar என்ன பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒரு ஃபேஷனாகவே உங்களுக்கு போச்சா அப்படின்னு கேட்டார். உண்மையிலேயே ambedkar அவர்களை வணங்குறது பேசுறது வந்து எங்களுக்கு ஒரு ஃபேஷன் தான். பாஜக கும்பல் வந்து கதறுதுன்னா அதுதான் எங்களுடைய ஃபேஷன்ற மாதிரி rahulgandhi வந்து திருப்பி அடிச்சிருக்காரு, சதற விட்டுருக்காரு. சரி, இதுக்கான காரணம் எங்க இருக்கு, இவங்க ஏன் தொடர்ந்து வந்து ambedkar அவர்களுடைய முழக்கத்தை முன்வைக்கிறாங்கன்னா, ambedkar அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை வந்து பாஜக வந்து தொடர்ந்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு சர்ச்சையை வந்து கடந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வந்து முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவை வந்து இந்தியா முழுவதும் ஒரு ஆய்வு நடத்துனாங்களாம், கருத்தெல்லாம் கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கெங்கே கருத்து கேட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஏதாவது ஒரு கருத்து உங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒருவேளை அந்த கருத்தை வந்து கேட்கப்படாத நபராக இருந்தால் கேள்வி கேளுங்க என்ன மாதிரி. அப்படி ஒரு கருத்து கேட்பு கூட்டம்லாம் நடந்து மிகப்பெரிய ஒரு தரவுகளோட தற்போதைய குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களை சந்திச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. ஏன்னா இந்தியாவே அமைதியாக இருக்குது, இந்த இந்தியா வந்து சும்மா இருக்க விடக்கூடாதுன்றக்காக ஒரு பிரச்சனையை கிளப்பி மீண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தல், நாங்கள் அதை சாதித்தே காட்டுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை கொண்டு வந்தாங்க. நம்மளுடைய தோழர்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரே சுடுகாடு கொண்டு வாங்க, ஒரே ஜாதின்னு கொண்டு வாங்க, ஒரே மதமாக கொண்டு வாங்க, ஏன் ஒரு பார்ப்பனர்களுக்கு ஒரு நீதி, கீழே இருக்கின்ற சூத்திரர்கள் பஞ்சமர்களுக்கு ஒரு நீதி, அந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வைக்க முடிஞ்சு நம்ம பார்க்க முடிஞ்சது. இதனைத் தொடர்ந்து பல சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆஹ் அப்படி இருக்கும்போது தான் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை வந்து இது சம்பந்தமான ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. காங்கிரஸ் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து பாஜகவை வந்து விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. அது எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம், நீங்க எப்படி ஒரே கட்டமா நடத்திடுவீங்களா, சப்போஸ் யாராவது இறந்து போயிட்டாங்களா என்ன பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு மாநிலத்தை வந்து ஆட்சி கலைக்கப்படுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை வந்து கேட்டோன்னா bjp இருக்காங்கல்ல, modi அவர்கள் இருக்காங்களா, ஆர்எஸ்எஸ் இருக்காங்களா, அவங்களோட கண்ணுல போய் குத்துன மாதிரியே இருந்திருக்கு. நைட்டு ஃபுல்லாக தூங்கலை போல முந்தா நேற்று நைட்டு என்னடா அப்படிலாம் நம்மளை போட்டு கொண்டு எடுக்கிறாங்களே. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு எம்பிக்கள் கனிமொழி அவர்களாக இருக்கணும் போன்ற பல்வேறு எம்பிக்கள் அடிச்சு வந்து துவைச்சிருக்காங்க பாஜகவை. ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு கேள்வியில வந்து அவங்க கண்ணுல வந்து தூக்கத்தை கெடுத்திருக்குன்று சமீபத்தில் கூட ஒரு செய்தியை பார்த்தேன். பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து மூணு மணி நேரம் தான் தூங்குவாராம். ஐந்து மணி நேரம் எட்டு மணி நேரம் தூக்கத்தில் அஞ்சு மணி நேரம் தமிழ்நாடை பற்றி தான் நினைப்பார் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் நடக்கிறத வந்து திசை திருப்பணும், இதை வந்து ஒரு வேற சைடு ஒரு சர்ச்சையாக்கி விடணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தது வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு, நம்ம கூட்டணி கட்சியில் இருக்கவங்களாம் நம்ம மதிக்க மாட்றாங்க, நமக்கு பெரும்பான்மை கிடைக்கல. அதையும் விட இன்னொரு ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் இருக்கட்டும், நேற்றைய தினம் பார்த்தோம்னா அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு இருபது எம்பிக்கள் வந்து கூட அங்கே வரலையாம். அவங்களே வந்து மூஞ்சில காரி துப்பிருச்சுங்க. அதுக்கே வந்து இப்போ எதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டிருக்க மாதிரி ஒரு இது கேட்டிருக்காங்க. சரி, இதை விடுங்க. இந்த மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய தருமாடி விழுந்ததனுடைய தொடர்ச்சியாக இதை என்னடா பண்றதுன்னு தெரியாம அந்த நீங்க ஒரு வடிவேல் படத்தை ஒரு ஜோக்கு பார்த்துருப்பீங்க. வடிவேல் அவர்கள் வந்து ஒரு டீம் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் வாங்கடா கிரிக்கெட் விளாடுவோமா, வாங்கடா ஜெயிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு பேட்டை தூக்கிட்டு கிளம்புவார். அப்படியே போவார். ஆள் ஆள் கிடைக்காம இருக்கும். போகும்போது ஒரு ஒரு வீட்டுக்காரம்மா வந்து அவங்க கணவரை வந்து போட்டு வெளுவெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கும். அவங்க பிடிச்சி டீமில் சேர்ப்பார். அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் தேங்காய் உடச்சோன்னு ஒரு அஞ்சாறு பேர் வருவாங்க. அவங்கள இது பண்ணுவாங்க. அப்புறம் பிச்சை எடுக்கிறவங்களாம் கூப்பிடுவாங்க. அடுத்து வந்து எரியறதெல்லாம் கேட்ச் பிடிக்கிற மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டு ஒரு டீமை செட் பண்ணி ஒரு கிரிக்கெட் விளாட போவாங்க. விளாண்டோன்னே எல்லாருமே அடித்து இதாக்கியிருப்பாங்க. கடைசியாக வந்து வடிவேலு வந்து இது பண்ணி அடிச்சடிச்சு தண்ணி வர வச்சுருவாரு. அந்த மாதிரி தான் ambedkar அவர்களையோ இந்தியாவுக்கு எதிரான பல திட்டங்களை கொண்டு வரும்போது ஒரு ஒரு அமைச்சர்கள் முன்னிட்டு பேச விடுறது, எம்பிக்களை விட்டு பேச விடுறது, இந்துத்துவ நாடாக மாற்றுவோம்னு சொல்றது, அரசியலமைப்பு சட்டம் இருக்கா என்று பேசுறது, இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்களை பேசிட்டு வந்த பாஜகவினர் வந்து தற்போது நேரடியாகவே இறங்கிட்டாங்க. modi சொல்லிட்டாரு போல அமித்ஷாவை, இனிமே வேற வழியே இல்லை, நம்ம தான் களத்துல இறங்கி ஆகணும். அமித்ஷாஜி அவர்களே நீங்கள் போய் களத்திற்கு செல்லுங்கள், ambedkar ஐ பற்றி பேசுங்கள்ன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நேராக வந்துட்டு என்ன எப்போ பார்த்தாலும் ambedkar ambedkarன்னு சொல்றீங்க அப்படின்னு சும்மா விடுவாங்களா? ம், தமிழ்நாட்டில இருந்து முதல் குரலை எழுப்பிட்டாங்க முதல்வர் ஸ்டாலின். இப்படின்னு ஒரு தீயை பற்ற வச்சாங்க, இந்தியா முழுவதும் பற்றிக்கிட்டு இருந்துருச்சு. ஒரு மணி நேரத்தில் போயிடுச்சு ஒன் மில்லியன் ட்வீட்டுக்கு மேலே. இதை இதை பார்த்தோன்னா வழக்கமாக நம்ம சர்வாதிகாரம் பண்ணக்கூடிய நம்மளுடைய பாஜக அடி பணிஞ்சிருக்காங்க. அடி பணிஞ்சிருக்காங்கன்றதை தாண்டி அடித்து விரட்டியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. modi அவர்களே, நீங்கள் தொடர்ந்து வந்து அறிக்கை வெளியிடுறது வந்து எங்களுக்கு முக்கியம் கிடையாது. முதல்ல வந்து அமித்ஷாவை பதவி விலக சொல்லு, இல்லைன்னா நடப்பதே வேறு. நடப்பதே வேறுன்னா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா பாஜக வந்து நீங்கள் ஒரு பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இந்தியாவை ஆண்ட கட்சி, அவங்களுக்கு எவ்வளோ தெரியாது அந்த மாதிரியான ஒரு தோணியில் கொடுத்துருக்காரு. modi அவர் வந்து தேவையில்லாமல் அரசியலாக்காதீங்க. எங்க modi amit shah அண்ணா அப்படியா பேசினாரு, அவர் பேசுனதை நீங்க திருச்சி வெளியிட்டு இருக்கீங்க, அது ஏஐ தொழில்நுட்பமா என்னன்னா அங்கிட்டு லைவ்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கின்ற மாதிரி பூசணிக்காவை வந்து ஒரு பருக்க சோறுல மறைக்க பார்க்குறாங்க. முழு சோத்துல பூசணிக்காவை மறைச்சது போய் ஒரு பருக்கையில வந்து ஒரு முழு பூசணிக்காவை மறைக்க முடியுமா? அந்த மாதிரியான ஒரு பொய்யை சொல்றாங்க. இதுல மிக முக்கியமாக amit shah அவர்கள் சொல்றாங்க, நான் பேசுனது வந்து பல்வேறு கருத்துக்களை விட்டுட்டு மிக சில கருத்துக்களை வந்து காங்கிரஸ் வந்து வேண்டுமென்றே இது பண்ணியிருக்காங்கன்னு. நீங்க என்ன சொன்னீங்க? சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு சொன்னீங்களா இல்லையா? கடவுளை வந்து ஏத்துக்கங்க, எதுக்கு ambedkar ambedkar சொன்னீங்க சொல்றீங்களா? நீங்க வந்து பல கட்டங்களாக ராமர் அவர்களை பத்தி பேசலையா? ம் அயோத்தியில பாபர் மசூதியை இடிச்சீங்களே, இடிச்சப்ப என்ன பண்ணீங்க? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் முழங்குறீங்களே, ஏன் ஜெய் ஸ்ரீராம் முழங்குறேன்னு நம்ம என்னைக்கா கேட்டிருக்கோமா? கேட்டிருக்கிறது ஒரு புறம் இருக்கட்டுமே. ambedkar அவரோட பேரை சொன்னா உங்களுக்கு என்ன ஆகுது? நீங்க இருக்கீங்களே, நீங்க எம்பி ஆன உடனே பாராளுமன்றத்துல போயிட்டு ஒன்று சொல்றீங்களே, சட்டத்தின் பூர்வத்தின்பால் இந்திய அரசமைப்பின்படி இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டையும் பேணி காப்பேன்னு ஒன்று சொல்றீங்களே, அதை வகுத்து கொடுத்தவர் யாரு? ரெண்டு வருடங்களுக்கு மேலாக வந்து அயராமல் கண் விழித்து மக்களுக்காக உறங்காமல் பல சட்டங்களை இயற்றியிருக்காரு ambedkar. அவர்களை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? சும்மா விடுவாங்களா? இன்னைக்கு மன்னிப்பு கேட்டீங்களா? நீங்க வந்து ambedkar பேசலாமான்னு கேட்குறீங்க. வேணா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவர்கரை பத்தி பேசலாமா? அது சரியா இருக்குமா? கோல்வாக்கரை பத்தி பேசலாமா? ஏன்னா வெள்ளையர்கள்ட்ட வந்து பல முறை மன்னிப்பு கடிதம், அது போய் சேராதனால திரும்பி ரிப்ளை கடிதம், ஒன்ஸ் மோர் ரீ மெசேஜ் மாதிரி ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்ன்ற மாதிரி பல மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்கள தானே நீங்கள் தலைவராக இருக்கீங்க. அதே rahulgandhi ஒரு கொட்டு வைத்திருக்காரு உங்களுக்கு. நீங்கள் வந்து மனுநீதியை தூக்கி எடுத்துறீங்க, நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்களே, நீங்கள் பேச முடிஞ்சா? பிரதமர் modi அவர்கள் எதற்கெடுத்தாலும் சர்வ சர்வாதிகாரமாக பேசுவீங்களே, சர்வாதிகாரமாக இருப்பீங்களே, இன்னைக்கு பண்ண வேண்டியதானே. இதில் மிக முக்கியமாக வந்து பாஜக கூட்டணி கட்சியில் இருக்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இதை என்னன்னே கண்டிக்கல. இப்போ ambedkar அவர்களுக்கு அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? இந்தியாவில் வந்து பெரும்பான்மையாக தலித் மக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலங்கள்ல ஆந்திராவும் மிக முக்கியமான மாநிலம், பீகாரும் ஃபஸ்ட்டு ஒரு மூன்று இடங்களுக்குள்ளே வரக்கூடிய மாநிலங்களில் பீகாரும் ஆந்திராவும் இருக்கும். அப் அப்படி இருக்கக்கூடிய மக்களை ஒட்டுமொத்த தலித் மக்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய வகையில தானே நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க. அப்போ பாஜகவுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, பாஜக என்பது வந்து ஒரு மதவாத கட்சி. தற்போது வந்து கடவுள் என்று சொல்லக்கூடியவங்க வந்து ராமரை தான் மறைமுகமாக சொல்ல வராரு, ambedkar தேவையில்லைன்னு சொல்றாரு. எனவே தமிழ்நாட்டு மக்கள் பாஜக உணர்வு வந்து தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவிலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டும். சொர்க்கம், உண்மையான சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பாஜக ஆட்சி எப்போது அகற்றப்படுகிறதோ அதுதான் நமக்கு உண்மையான சொர்க்கமாக இருக்க முடியுமே தவிர மற்றபடி எந்த ஒரு கடவுளையுமோ எந்த ஒரு ராமனையோ எந்த ஒரு கிருஷ்ணனையோ யாரை வணங்கினாலும் நம்மளுக்கு கிடைப்பது எல்லாம் சொர்க்கம் அல்ல, நரகம்தான் என்பதை நேர்காணல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.